நண்பர்கள் வணக்கம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்யூஎஸ்ஆர்பிலேருந்து இரண்டாம் நிலை காவலருக்கான தேர்வு வந்து நேற்று பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்றைக்கி நடந்துச்சு. இப்போ தேர்வு எல்லாமே முடிஞ்சிருச்சு. நிறைய மாணவர்கள் வந்து உடனே வந்து ஆன்லைனில் வந்து லைவுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்டில் போட்டாங்க. நம்மளால் வர முடியல. இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் சொன்ன மாதிரி தான் வந்து தேர்வுகள்லாம் வந்திருக்கு, நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து பத்தாவது பாட பாட புத்தகங்களை தவிர வேறு எங்கேயும் வெளியிலேருந்து வரல, நாங்களே நம்பலை, நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனோம், நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கேள்விகள்லாம் கடுமையாக இல்லை அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஒரு சிலருக்கு வந்து சைக்காலஜி மட்டும் கடுமையாக இருந்துச்சு நாங்கள். ஆனால் வந்து சைக்காலஜியும் சரி, நாம் அனலைஸ் பண்ண வரைக்கும் சைக்காலஜியும் சரி, பொது பாடப்பிரிவும் சரி, இது எல்லாமே வந்து ரொம்பவே சிம்பிளாக இருக்குது கொஷின்னு. எந்த விதமான கேள்விகளும் ஒரு சுற்றி கேட்பாங்க, வே வேறு மாதிரி வேறு மாதிரி மெத்தடில் கேட்பாங்க அப்படி இல்லை. எல்லா கேள்விகளும் நேரடியான கேள்விகளாக இருந்தது. ஒரு கேள்வி கூட ஒரு மறைமுக கேள்வினே சொல்ல முடியாது, அப்படி இருந்துச்சு. ரொம்பவே சிம்பிளாக இருந்துச்சு தேர்வு பொறுத்தவரையிலையும். மாணவர்களுக்கு ஒரு சிலருக்கு மட்டும் வந்து இது எங்களுக்கு சைக்காலஜி மட்டும் கொஞ்சம் தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து அவங்களால சரியான நேரத்துக்கு பயிற்சி பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி எல்லாருக்குமே வந்து கொஷின் நல்லா தான் இருந்துச்சு, ஈஸியாக தான் இருந்தது. எல்லாமே மேக்ஸிமம் இவ்வளோ மார்க் எடுப்போம்னு சொல்லி கமெண்ட்ஸில் ஒரு சிலர் போட்டிருக்கீங்க. அதில் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் வந்து சைக்காலஜி ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, பொது அறிவு ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, ரெண்டுமே வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும், ரொம்ப லாங்காக இருக்குது. நம்மளுக்கு வந்து டைம் நிறையா கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து இதை வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மெத்தடில் தான் பண்ணியிருப்பீங்க. அதனால் கொஞ்சம் எல்லா பகுதிகளையும் பெரட்டி படிச்சிருப்பீங்க, ஒரு லெவன்த்து டுவெல்த்து கிரேட் அளவுக்கு படிச்சிருப்பீங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு சிலர் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் டென்த்து புக்கை மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ணோம், ஆனால் ஒரு குறிப்பிட்ட பீரியட்லேயே வந்து நாங்கள் வந்து இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணோம், இவ்வளோ மார்க் எடுப்போம்லாம் நினைக்கல, ஆனால் இந்த அளவுக்கு நாங்கள் எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கோம், அறுபத்தி மூணு மார்க் வரும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாரு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு வந்து இது வந்து டென்த்து பேஸ்டான சிலபஸ் தான். ஸோ அது நீங்கள் வந்து டென்த்து சம்மந்தமான புத்தகம் மட்டும் படித்தாலே போதுமானது, வேறு எதுவும் வெளியே எதுவும் படிக்க தேவையில்ல. இது வந்து புரியாமல் தான் ஒரு சிலர் அந்த மாதிரி பண்ணுறீங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மொத்தம் இதுக்கு அந்த தேர்வுக்கு வந்து விண்ணப்பிச்சது வந்து அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர், சுமாராக அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வரைக்கும் விண்ணப்பிச்சிருக்காங்க. இது நாளடைவில் இது குறைஞ்சிக்கிட்டே வருது. அடுத்து இந்த கி தேர்வுக்கு வந்து குவாலிஃபை ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் பேர் வரைக்கும் தான் குவாலிஃபை ஆகியிருக்காங்க. அடுத்து இதை அப்ளை பண்ணி குவாலிஃபை ஆகியும் எழுதாம விட்டது நிறைய பேர் இருக்காங்க. அதில் தேர்வு எழுதுனதுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து ஒரு நாலு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் பேர் பக்கம் தான் தேர்வு வந்து எழுதியிருக்காங்க. சுமாராக கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா நம்ம வந்து எல்லா சென்டரும் அனலைஸ் பண்ண முடியல. மொத்தமாக ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் பேர், கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர் எழுதியிருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ இதில் வந்து நமக்கு வந்து தேவையான ஆட்கள் ஃபிசிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் அன் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுபத்தஞ்சி பேர் தான் எடுக்க போகிறாங்க. ஏன்னா அஞ்சு மடங்கில் தான் எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது வந்து நம்மளுக்கு டோட்டல் வேக்கன்சி பதினோராயிரத்தி எட்நூற்றி பதிமூணு வேக்கன்சி.
இந்த வேக்கன்சியில் அஞ்சு மடங்கு அப்படின்னு சேர்த்து வச்சுக்கோங்க. அதை அப்படியே அஞ்சால் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வேக்கன்சி. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சரி அறுபத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுபத்தஞ்சி பேர் தான் வேக்கன்சி. இதில் வந்து நம்ம வந்து எவ்வளோ மார்க் எடுக்கணும், எவ்வளோ கட் ஆஃப் வந்தால் உங்களுக்கு ரெடியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்தடுத்து சொல்கிறேன். இந்த கொ இந்த கொஸ்டின் பேட்டர்ன் வந்து எப்படி இருந்துச்சு, நான் சொன்ன மாதிரி டென்த்து சிலபஸ் மட்டும் தான் வந்திருந்தது, இல்லை வந்து லெவன்த்து டுவெல்த்துலாம் கேட்டிருந்தாங்க, இல்லை இந்த மாதிரி கேள்விகள்லாம் நீங்கள் சொன்ன கேள்விகள் தான் வந்திருந்தது, இல்லை வேறு மாடலில் எதுவும் கேட்டிருந்தாங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.